Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் News7 Tamil Anbupalam இணைந்து நடத்திய மாபெரும் விஞ்ஞானி அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் News7 Tamil Anbupalam இணைந்து மாபெரும் விஞ்ஞானி 2 அறிவியல் கண்காட்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளியின் முதல்வர் சஞ்சய் காந்தி அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் நிறுவனர் வீரமுத்துக்குமரன், நிர்வாக இயக்குனர் நவநீதன் ஆகியோர் தலைமை வகித்த இந்நிகழ்விற்கு பள்ளியின் தாளாளர் பரணிதரன், செயலாளர் பாலரவாயன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் ஏவுகணை தொழில்நுட்பம், பாக்டீரியாவால் ஏற்படும் நன்மை, வயநாடு நிலச்சரிவு உள்ளிட்டவை குறித்த படைப்புகளை மாணவர்கள் காட்சிப்படுத்தியிருந்தனர். இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதனையடுத்து நிகழ்வின் இறுதியாக பள்ளியின் துணை முதல்வர் செல்வகுமார் நன்றியுரை வழங்கினார்.
காட்டுமன்னார்கோவில் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சயின்ஸ் எக்ஸோ மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலம் வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி ஆவார்கள் என்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு மட்டுமல்ல, இந்த அன்பு பாலம் நிகழ்ச்சியின் வாயிலாக சிறப்பான இந்த ஏற்பாட்டிலே கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஒத்துழைத்து அவர்களை வருங்காலத்திலே நல்ல விஞ்ஞானிகளாகுவதற்கு அடிப்படை செய்த உங்கள் அத்துணை பேருக்கும் கலைமகள் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிகவும் இம்ப்ரூவ் பண்ணி மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்திய கலைமகள் பள்ளியை, மேல்நிலைப் பள்ளியை வாழ்த்துகிறேன். அந்த மாணவர்களுக்கு என்னுடைய ஆசிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.